மிதுன ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாகவே மிதுன ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு இரட்டைத்தன்மை உடைய ஒரு ராசி அப்படின்னா பார்த்தோம்னா இயல்பாகவே எல்லாருக்கிட்டையும், அதாவது எப்படிப்பட்ட எப்பேற்பட்ட குணங்கள் உடையவர்கள்ட்டையும் பழகக்கூடியவர்கள், அதாவது ஆளுக்கேற்றார் போல அவர்களின் குணநலன்களுக்கு ஏற்றார் போல நட்பு பாராட்டக்கூடிய ஒரு மிதுன ராசி அன்பர்கள். இந்த அன்பர்களை பொறுத்த வகையில் எப்படி இருக்கும் அப்படின்னா, இவங்க வந்து எந்த இடத்தையும் சமாளிப்பாங்க, சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இவங்க கணினித்துறையில் ரொம்ப சிறந்து விளங்கக்கூடியவர்கள். கணிதத்துறையிலையும் ரொம்ப சிறந்த, பேங்கிங் செக்டார் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம மிதுனராசி அன்பர்கள் நிறைய பேர் ஒர்க் பண்ணுறாங்க. அந்த வகையில் மிதுனராசி அன்பர்களுக்குன்னு ஒரு சிறப்பே இருக்குது. மிதுனராசியை பொறுத்தளவில் பார்த்தோம் அப்படின்னா புதன் ஆதிக்கம் நிறைந்தவர்கள், என்றும் ஒரு இளமையான தோற்றம் உடையவர்கள், புத்திசாலித்தனம் நிறைஞ்சவர்கள். எந்த இடத்துலையும் பார்த்தோம் அப்படின்னா ஈஸியாக சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கும், பேச்சு வன்மை இருக்கும், இல இயல்பாக பேசக்கூடிய ஒரு தன்மை, பேச்சிலே ஒரு கவனம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் திரும்ப பேச திரும்ப திரும்ப கேட்குற அளவுக்கு ஒரு இனிமையாக பேசக்கூடிய ஆற்றல் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம மிதுனராசி அன்பர்களுக்கு நிறையா இருக்குது. இப்போ மிதுனராசியை பொறுத்த வகையில் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டோம்னா, அதில் மிதுனராசி அப்படின்னு பார்த்தோம்னா மிருகசீடம், திருவாதிரை, புனர்பூசம் அப்படிங்கிற ஒரு மூன்று நட்சத்திரம் இருக்குது. இந்த ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம தொடர்ச்சியாக கடைசியாக நம்ம நட்சத்திர பலன்கள் முதற்கொண்டு நம்ம பார்க்க போகிறோம். அதை கடைசியாக நம்ம பார்த்துக்குவோம். இப்போ மிதுனராசி அன்பர்களுக்கு என்ன செய்யலாம், இந்த காலகட்டம் எப்படி இருக்குது, பிப்ரவரி மாதத்தில் என்ன விஷயம் மாதிரி விஷயங்களை அவங்க செய்யலாம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, மூணில் இருக்க கேது பகவான். ஸோ அது மூணில் இருக்க கேது பகவான் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கன்னிகா கேது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய பாதிப்பு இல்லை. அது உங்களோட முயற்சிகளுக்கு வெற்றியை தான் தேடித்தரும். அதுவும் மட்டும் இல்லாமல் ஆன்மீக சிறிது ஆன்மீக ஈடுபாடு இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். நான்காம் இடத்து கேது அப்படிங்கிறது நல்லாயிருக்கும். உங்கள் அம்மா, உங்களோட தந்தை தாய் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா ஆன்மீகத்தில் அவங்க ஈடுபட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களோட ராசியிலேருந்து ஏழாம் இடத்துல சூரியனும், அதாவது செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை, செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை ஏழாம் இடத்துல எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது ஐந்து ஆறுக்கு அதிபதியான ஐந்து ஆறுக்கு அதிபதி அதே இடத்துல பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்க உங்களோட ராசியிலிருந்து அதாவது நான்கு ஐந்துக்கு அதிபதி, நான்காம் இடத்துக்கும் ஐந்தாம் இடத்துக்கும் அதிபதி அவங்க எங்கே இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆறாம் இடத்துல இருக்கிறாங்க. ஸோ ஆறாம் இடத்துல இருக்குது. அப்போ நான்காம் இடம் அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னாக்க வண்டி வாகனங்கள் போக்குவரத்தில் போகிறதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் கடன் வாங்கல் கொடுக்கல ரொம்ப கவனமாக இருக்கணும். புதிதாக எதுலையும் ஒப்பந்தம் போடையில் பண விவகாரங்களில் பார்த்தீங்கன்னா ஜாமீன் கொடுக்கக்கூடாது. அதாவது நான் இப்போ தர்றேன், அவர் கொடுக்கலன்னா நான் தர்றேன் அப்படின்னு சொல்லி பிறருக்காக ஜாமீன் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் மிக சரியாக இருக்காது. அதே நேரத்தில் கடன் கிடைக்கும், இடம் வாங்கக்கூடிய அமைப்பு, இடத்துக்காக கடன், ஒரு இடம் வாங்கணும் அல்லது வீடு வாங்கணும் அப்படின்னா கடன் வாங்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்குது அப்படின்னே சொல்லணும். உங்கள் ராசியிலிருந்து ஏழாம் இடத்துல பார்த்தீங்கன்னா சூரியன் புதன், அதாவது சூரியன் புதன் புத ஆதித்ய யோகம் அப்படிங்கிறது நல்லாகவே இருக்குது. புத ஆதித்ய யோகத்தால் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அரசு சார்ந்த அனுகூலங்களும் கிடைக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இளைய சகோதரர்கள் சகோதரிகள் மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. எட்டில் இருக்கிற சனி பகவான் அப்படிங்கிறது ஆட்சி பெற்று இருக்கிறதுனால ஏழுக்கும் அதிபதி அப்படிங்கிறதுனால மனைவி வழியில் ஒரு திடீர் அதிர்ஷ்டங்கள் மனைவிக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களுக்குமே பார்த்தீங்கன்னா உங்களோட மூத்த முன்னோர்கள், அதாவது மூத்த சகோதரர்கள் மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. ஒன்பதாம் இடத்து ராகு அப்படிங்கிறது நீண்ட நாளாக வெளிநாட்டில் படிக்கணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்க மாணவர்களுக்கு, இளைஞர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விசா கிடைக்கும். ஈஸியாக வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய ஒரு அமைப்பு கிடைக்கும். வெளிநாட்டில் படிக்கக்கூடிய அந்த வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாகவே அமையும். அது மட்டும் இல்லாமல் வேலைக்காக முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வெளிநாடு செய்யக்கூடிய யோகம் தேடி வரும், வேலையும் கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல காலகட்டமாக தான் இந்த காலகட்டமாக இருக்குது. அதே நேரத்தில் பத்தாம் இடத்துல குரு அப்படிங்கிற ஒரு பத்தாம் இடத்து குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா ஒம்போதுக்கு அதிபதி பத்தில் இருக்கார். அதே நேரத்தில் பார்த்தோம்னா ஆறுக்கும் ஒம்போதுக்கும் அதிபதி பத்தில் இருக்கார் குரு. அப்போ பத்தாம் இடத்து குரு எப்படி இருக்கும்னா தொழில் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் மந்தமாக தான் இருக்கும். தொழிலை பொறுத்த வகையில் எப்படி இருக்கும் அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி லாபம் வராது. தொழில் சார்ந்த விஷயங்களில் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து உங்கள் தொழில் சார்ந்த உபயங்கள் செய்கிறது மாதிரி தான் உங்களுக்கு இந்த காலகட்டம் அமையுது. அது வந்து ரொம்ப நாளைக்கு இல்லை. நம்ம ஏப்ரல் மாதத்தில் குரு பெயர்ச்சி ஏற்படையில் பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தொழிலும் சிறப்படையக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக தான் இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னே சொல்லணும். ஒரு உன்னதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. இதையும் தாண்டி உங்களுக்கு வேற என்ன விஷயங்கள் இருக்குது, அது என்ன வேறு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நான்காம் இடத்தில் இருக்க கேது பகவான் அப்படிங்கிறதுனால பழைய வண்டி வாகனங்களை நீங்கள் வந்து கொடுத்துட்டு ஒரு புது வண்டியாக புதுப்பிச்சுக்கிறது நல்லாயிருக்கும். அதே போல் வீடுகளை வீடுகளை சரி செய்கிறது. நீண்ட நாளாக வீட்டில் பார்த்தீங்கன்னா பாதி வேலை முடிஞ்சு பாதி வேலை நடக்காமல் இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வீட்டு வேலையை தொடர்ந்து செய்யலாம். வருமானம் அப்படிங்கிறது எப்படி இருக்குது அப்படின்னா வருமானத்திற்கான அதிபதி ஒரு ஏழில் இருக்கிறதுனால போட்டி பந்தயங்களில் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே போல் நண்பர்கள் மூலமாக சேர்ந்து தொழில் செஞ்சீங்க அப்படின்னா அதன் மூலமாக கமிஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கமிஷன் பிஸ்னஸில் ஈடுபட்டீங்க, அதாவது ஒரு பொருளை வாங்கி மாற்றி விடுறது அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில், அதாவது கமிஷன் பிஸ்னஸ், அதாவது அந்த ஏஜென்ட் மாதிரி ஒரு பிஸ்னஸ்களை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வருமானம் வரக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாகவே இந்த காலகட்டம் இருக்குது. ஆக மொத்தத்தில் இப்போ மிதுனராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ஒரு சிறப்பான காலகட்டம் தான். மிதுனராசி நேயர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்களோட நட்சத்திரங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா முதல் நட்சத்திரமாக என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா மிருகசீட நட்சத்திரம். அப்போ மிருகசீட நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நண்பர்கள் மூலமாக ஆதாயம் உண்டு. அது மட்டும் இல்லாமல் மனைவி வழியிலையும் அவங்களுக்கு ஆதாயம் உண்டு. அதே போல் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கணும் அப்படின்னா தொழில் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழில் சார்ந்த முதலீடுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழில் சம்பந்தமாக வெளிநாட்டில் உங்களுக்கு விஐபிக்களோட சந்திப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னே சொல்லணும். அடுத்து புனர்பூச நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா பதினோராம் இடத்து புனர்பூசம் குரு இருக்கிறதுனால லாபம்தான். அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா பெரும் பணம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பெரும் பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் தங்கம் வாங்கக்கூடிய அமைப்பு, தங்கம் சார்ந்த துறைகளை ட்ரேடிங் வர்த்தகத்தில் இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டம் மிகப்பெரிய ஒரு அனுகூலமான காலகட்டம், லாபம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக தான் இந்த காலகட்டம் அமையுது. ஆக மொத்தத்தில் மிதுனரா மிதுனராசி நேயர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பலன்கள் பார்த்தோம் அப்படின்னா சராசரியாக வருமானம் அப்படிங்கிற உறவுகள் நிறைகளில் ரொம்ப நல்லாகவே நன்றாகவே இருக்கிறது. ஆமாம்.